அதே போன்று காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று 3 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். காவிரி டெல்டா பகுதியில் ஒவ்வொரு ஊரா போனேன். அங்க போய் துண்டு பிரசுரம் எல்லாம் கொடுத்து பொதுக்கூட்டம்லாம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்களுக்கு பாதுகாப்பு மண்டலம், இந்த மண்டலத்தை காவிரி டெல்டாவை மண்டலமா அறிவிக்க சொல்லி சொல்லி இன்னைக்கு மண்டலமா வந்திருக்கு. அதற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதன் பிறகு சோழர் பாசன திட்டம் என்று அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன். அதெல்லாம் அந்த காலத்தில் சோழர் மன்னர்கள் காலத்தில் பாசனம் அப்படி செழுமையா இருந்தது பொன்னேரியிலிருந்து. ஆனால் இப்பொழுது அது எதுவும் இல்லை. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று 2 நாள் நடைபயணம் மேற்கொண்டேன். தருமபுரி ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று 3 நாள் நடைபயணம் தருமபுரி மாவட்டத்தில் மேற்கொண்டேன். 3 நாள் அது அங்கங்கே போய் எல்லா மக்களிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.